வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்குபேட்டர் செய்கிறதுக்கான spare parts எல்லாமே அனைத்துமே நிறைய ஸ்டாக் இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹைக்ரோ மீட்ரு, டெம்பரேச்சர் அண்ட் ஹியூமிடிட்டி பார்க்குற மீட்ரு கேட்டிருந்தீங்க, நிறையா இருக்குது. ஏசி ஃபேன் நம்மக்கிட்ட 4 இன்ச்சு 6 இன்ச்சு எல்லாமே இருக்குது. அதோட ஏசி கரண்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய 220 வோல்ட்டில் 2H வச்சு, அதாவது இண்டிகேட்டர் சுவிட்சுன்னு சொல்லுவாங்க, இது சாக்கெட்டு, 12 வோல்ட்டு பஸ்ஸரு, நிறையா ஸ்டாக் இருக்குங்க. தேவையானவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் கால் பண்ணி வாங்கிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் கேட்லாக் போட்டிருக்கேன், என்னென்ன ரேட்டு வருதுன்னு ஒரு சில பொருள் மட்டும் போட்டிருக்கோம். நீங்கள் டேரெக்டாக ஒரு சில தெரியலன்னா கால் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே இது வந்து ஹைக்ரோமீட்டரில் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. தேவையானவங்க நம்ம கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம உங்களுக்கு பயனுள்ள தகவலை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.